ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். அவர் நம்முடைய அன்பான தகப்பன். இந்த நாளில் இந்த அன்பின் தகப்பனை நாம் இந்த நாளில் பாடி ஆராதிக்க போகிறோம். அவர் நம்முடைய கேடகமும் மகிமையும் தலையை உயர்த்துகிற தேவனுமாய் இருக்கிறார். சங்கீதம் மூணாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், தாவீதுக்கு சத்துருக்கள் பெருகி இருக்கிற ஒரு நேரத்தில் அவர் கர்த்தரை இவ்வளவாய் பாடுகிறார். நீர் என் கேடகம் ஆண்டவரே, நீர் என் மகிமை ஆண்டவரே, நீர் தலையை உயர்த்துகிறவர் என்று சொல்லி. ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நமக்கு அடைக்கலமாய் கேடகமாய் இருக்கிறார். அவரே நம்முடைய மகிமையா இருக்கிறார். நம் மூலமாக அவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். இஸ்ரவேலே, நீ என் தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று சொல்லுகிறார். அவர் நம்முடைய தலையை உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். நம்முடைய சத்துருக்கு முன்பாக தலையை உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். நம்மளை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். எந்த இடங்களில் நாம் அவமானப்பட்டு நின்றோம் அந்த இடங்களில் நம்முடைய தலையை நிமிர்த்துகிற தேவனா இருக்கிறார். அவர் நம்மளை கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்கிற தேவனா இருக்கிறார். வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர் நம்மளை புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்கிற தேவனா இருக்கிறார். வெட்கத்துக்கு பிள்ளை அவமானப்படுவதை விரும்ப மாட்டாங்க. ஒருவேளை அவமானப்பட்டாங்கன்னா அந்த அவமானத்துக்கு ஈடாக தகப்பன் அந்த பிள்ளையை அரவணைத்து கொண்டு அந்த பிள்ளையை இன்னும் மேன்மைப்படுத்தும்படியாக தகப்பன் பெரிய காரியங்களை அந்த பிள்ளைக்கு செய்கிறார். அதே போல நம்முடைய தகப்பனை நாம் பாடி கொண்டாடுவோமா? தகப்பனே தந்தையே தலையை நிமிர பண்ணுகிறவர் என்று சொல்லி. தகப்பனே தந்தையே தலை நிமிரச் செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே தலை நிமிரச் செய்பவர் நீரே. கேடகம் நீரே மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. ஆ தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள் எவ்வளவாய் மிகுந்து விட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனையாய் மிகுந்து விட்டனர். எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், எதிர்த்தெழுவோர் எத்தனையாய் மிகுந்து விட்டனர். ஆனால் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பனீர் தாங்குகிறீர், தள்ளாட விட மாட்டீர். தகப்பனீர் தாங்குகிறீர், தள்ளாட விட மாட்டீர். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. ஆ, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெழுவே, ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கிறீர். படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெழுவே, ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கிறீர். அச்சமில்லையே, கலக்கமில்லையே, அச்சமில்லையே, கலக்கமில்லையே. வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. ஆ, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே.
ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன். அறிவு கெட்டா பேரமைதி பாதுகாக்குதே. ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன். அறிவு கெட்டா பேரமைதி பாதுகாக்குதே. நீர் விரும்பத்தக்கவை தூய்மையானவை, அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன். அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. ஆ, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. ஆமென். அவர் எல்லா நுகத்தடிகளையும் முடித்து போட்டு உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன் இந்த வேளையில கடந்து வந்திருக்கிறார். உங்களுடைய போராட்டங்களுக்கு ஒரு முடிவு உண்டாக்குகிறார். ஒருவேளை உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்களால் தலை குனிந்திருந்தாலும் அந்த அவமானங்களை மாற்றி போட்டு உங்கள் பிள்ளைகளை மேன்மையாய் வைக்கிறார். உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறார். வேலை ஸ்தலத்தில், குடும்பத்தில், உறவுகள் மத்தியில், எல்லா இடங்களிலும் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறார். இரவு நேரங்களில் தூங்க முடியாதபடி நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுண்டாக்கும் ஆண்டவர் என்று சொல்லி அவர் உங்கள் கூப்பிடுதலை கேட்கிறார். அவர் நிம்மதியான ஒரு உறக்கத்தை உங்களுக்கு கட்டளையிடுகிறார். படுத்துறங்கி மகிழ்வுடனே நீங்கள் விழித்தெழப் போகிறீர்கள். சமாதானத்தோடே படுக்கைக்கு போக போகிறீர்கள். என் தேவன் எனக்கு இருக்கிறார், அவர் என் தேவைகளை பார்த்து கொள்வார் என்று சொல்லி சந்தோஷமாய் நீங்கள் கர்த்தரை பாடி ஆராதிக்கப் போகிறீர்கள். ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் வேண்டுதலினால் தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது இந்த மேலான சமாதானம் உங்களை நிரப்புகிறதா இருக்கிறது. ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மேலான சமாதானத்தை இந்த வேளையில நீங்கள் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறீர்கள். கர்த்தர் உங்கள் காரியங்களுக்கு, உங்கள் துன்பங்களுக்கு ஒரு முடிவு உண்டாக்குகிறார். நிச்சயமாவே முடிவுண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. Thank you father. நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவருடைய வசனத்தையே நீங்கள் தியானம் செஞ்சு அவர் அறிக்கையிடும் பொழுது நிச்சயமாவே அவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். நீங்கள் அறிக்கை செய்கிற வசனத்தின்படி அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். Thank you Jesus. அவர் நமக்கு நல்ல தகப்பன். தகப்பனே அப்பா என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொரு முறை கூப்பிடும் பொழுது அவர் சந்தோஷப்படுகிறார், உங்களை நன்மைகளால் நிரப்புகிறார்.
Thank you Jesus. தகப்பனே நல்ல தகப்பனே என்ற பாடலை பாடி கர்த்தரை ஆராதிப்போமாக. தகப்பனே நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, தகப்பனே நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, குறை ஒன்றுமில்ல என்னை நிறைவாக நடத்துறீங்க, குறை ஒன்றுமில்ல என்னை நிறைவாக நடத்துறீங்க, நன்றி சொல்ல வார்த்தை இல்ல நலமாக நடத்துறீங்க, நன்றி சொல்ல வார்த்தை இல்ல நலமாக நடத்துறீங்க. நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி. தகப்பனே நல்ல தகப்பனே, தாங்கிடும் நல்ல தகப்பனே, தகப்பனே நல்ல தகப்பனே, தாங்கிடும் நல்ல தகப்பனே. ஆமென். ஒரு குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிறார். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையை குறைவிடாது. நீ நிறைவா நடத்துறீங்கப்பா, ஒவ்வொரு நாளும் என்னை நிறைவா நடத்துறீங்கப்பா. உங்க அன்பிற்காய் நன்றி என்று சொல்லி உங்கள் இல்லாமைகளில் கூட கர்த்தரை நீங்கள் துதிக்கும் பொழுது அவர் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குற தேவனாய், உங்களை நிறைவாய் நடத்துகிற தேவனாய் இந்த வேளையில் அவர் கடந்து வந்திருக்கிறார். Thank you Jesus. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குற தேவன். Thank you Father. எத்தனையோ நன்மை நீங்க என் வாழ்வில் செஞ்சீங்க, எத்தனையோ நன்மை நீங்க என் வாழ்வில் செஞ்சீங்க, எதை கண்டு என்ன நீங்க எவ்வளவு நேசிச்சீங்க, எதை கண்டு என்ன நீங்க எவ்வளவு நேசிச்சீங்க. நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி. தகப்பனே, நல்ல தகப்பனே, தாங்கிடும் நல்ல தகப்பனே, தகப்பனே, நல்ல தகப்பனே, தாங்கிடும் நல்ல தகப்பனே. தகுதிக்கு மிஞ்சி என்னை நன்மையால நிரப்புறீங்க. தகுதிக்கு மிஞ்சி என்னை நன்மையால நிரப்புறீங்க. உதவாத என்மேல் நீங்க உண்மையாக இருக்கிறீங்க. உதவாத என்மேல் நீங்க உண்மையாக இருக்கிறீங்க. நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி, நன்றி உமக்கே நன்றி. தகப்பனே, நல்ல தகப்பனே, தாங்கிடும் நல்ல தகப்பனே, தகப்பனே, நல்ல தகப்பனே, தாங்கிடும் நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே. ஆமென். அவர் தகுதிக்கு மிஞ்சி நம்முடைய நன்மைகளால் நிரப்புகிறார். அவருடைய ஆஸ்-, ஆசீர்வாதங்களையும் ஐஸ்வர்யத்தையும் பெற நம்ம எந்த விதத்திலும் தகுதி இல்லை. ஆனால் அவர் நம்மை தகுதிப்படுத்தி நம்மை நன்மைகளால் நிரப்புகிற தேவனாக இருக்கிறார். அவர் கிருபையின் தேவன். அவர் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிற தேவன், ஆஸ்தியை கொடுக்கிற தேவன், நன்மைகளை கொடுக்கிற தேவன். அவருடைய கிருபை நம்மை தாங்கி செல்கிறதா இருக்கிறது. அவர் நல்ல தகப்பன். Thank you Jesus. உங்களுக்கு தகுதிக்கு மிஞ்சின ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் வேலை ஸ்தலத்தில், குடும்பத்தில் அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த பாடலை பாடி நீங்கள் அறிக்கையிடும் பொழுது கர்த்தராகிய தேவன் நிச்சயமாகவே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறார். Thank you Jesus. அவர் நல்ல தகப்பன். ஏசப்பா ஏசப்பா என்று ஒவ்வொரு முறை நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் உங்கள் குரலை கேட்டு சந்தோஷப்படுகிறார். உங்களை சந்தோஷத்தினால் நிரப்புகிறார். உங்களை ஆசீர்வாதங்களால் நிரப்பி உங்களை அரவணைத்துக் கொள்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தாவே, இந்த வேளையிலும் உம்மை ஆராதிக்கும்படி எங்கள் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனா இருக்கிறீர். எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிறீர், தேவைகளை சந்திக்கிறீர், எங்களை பாதுகாக்கிறீர், பராமரிக்கிறீர், வழிநடத்துகிறீர், ஊழியத்தில் பயன்படுத்துகிறீர். தொடர்ந்து ஒவ்வொருவருக்கும் அற்புதங்களை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீங்கள் அரவணைத்துக் கொள்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.